வணக்கம், இயற்கை மூலிகை வைத்தியர் அருண்குமரப்பன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அரைக்கீரை. இந்த அரைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்த தாதுகளையும் குறிப்பாக சுக்ல தாதுவை வலுப்படுத்தி உடல் பலத்தை பெருக்குவதில் ஒரு சிறப்பான ஒரு கீரை. அதே போல் ஜீவசக்தியை பெருக்கும் கீரைன்னு கூட சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓயாமல் சிற்றின்பம், அதாவது சிறுவயது வாலிபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓயாமல் சிற்றின்பத்தில் ஈடுபட்டு அவங்களோட அந்த வாலிப சக்தியை வந்து இழந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைக்கீரை வந்து தொடர்ந்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலை வந்து சப்த தாதுக்களையும் குறிப்பாக சுக்ல தாதுவையும் வலுப்படுத்தி உடல் பலத்தை பெருக்குவதில் இந்த அரைக்கீரை ஒரு சிறப்பான ஒரு இடத்தை சேருது. அப்படிப்பட்ட இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து உடலை சூடு செஞ்சிருன்ட்டு இந்த கீரையை வந்து சாப்பிட்றதில்ல. அப்படி இல்லை, இந்த கீரையை வாங்கிட்டு வந்து நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி நெய்யில் விட்டு வதக்கி பின்பு வந்து இந்த கீரையை வந்து பொரியலாவோ அது கடையலாவோ இது துவையலாவோ இது குழம்பு செய்தோ இதை சாப்பிட்டு வர நல்ல நற்பலனாக தரும், சூடு செய்யாமல் இருக்கும். கிராமப்புறங்களில் இன்றைக்கும் வழக்கத்தில் வந்து.